கடகராசி. இன்றைக்கி கடகராசிக்காரர்கள் கோடீஸ்வரனாகிறத பற்றி பேச போகிறோம். இந்த 5 விஷயங்களை, ஏன் 6 விஷயம், இந்த 6 விஷயங்களை கடகராசிக்காரர்கள் முதல் படியாக எடுத்துக்கொண்டால் கோடீஸ்வரனாகுவதற்கு இதுவே முதல் படி. இந்த படி இல்லாமல் நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியாது. இன்னும் ஒரு 6 படி இருக்குது. இந்த 6 படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னொரு 5 படி, இது ஒரு படி, இது இல்லாமல் ஒரு 5 படி, இந்த 5 படியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக கோடீஸ்வரன் தான். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இன்றைக்கி முதல் படியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி? ஃபஸ்ட்டு நில், கவனி, செல். இந்த இதிலெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, நில், கவனி, செல். முக்கியமாக சிக்னலில் தானே இருக்கும். ஒரு மஞ்சள் கலர் இது ஓடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கவனிக்கணும். பச்சை கலர் ஒன்று செல்கிறோம், சிகப்புனா நிற்கிறோம், ரெட்டுனா அலாட் இல்லையா? ரெட் அலாட், எல்லோ அலாட், மஞ்சள் அலாட், இதெல்லாம் சொல்கிறாங்களே. இந்த அலாட்டுனாலே முதல்ல கடகராசிக்கு பிடிக்காது. இதுக்கு என்ன பண்ணலாம்? அலாட்டாரு அப்படின்னாலே அதுவே அசால்ட்டாக தான் எடுத்துப்பாங்க கடகராசி. இந்த கடகராசி பிள்ளைகள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரே விஷயம் என்னென்னா, சார் எல்லாம் மாறும் சார், நாங்கள்லாம் பார்க்காத பிரச்சனையா? காலேஜ் படிக்கிற பொம்பளை பிள்ளைய நிறைய பிள்ளைய சொல்கிற ஒரு வார்த்தை, இந்த காலேஜ் படிக்கிற பெண்கள், கடகராசியில் பிறந்த பெண்கள், கல்லூரியில் முடிச்சு வந்த பெண்கள், பள்ளிக்கூட பெண்கள், இந்த கடகராசி பெண் பிள்ளைகள் எல்லாம் சொல்கிற முதல் வார்த்தை, சார் நாங்கள் ஜாலியாக இருக்கிறதே எங்களுக்கு அசால்ட்டு சார், அலாட்டு சார். என்னம்மா எனக்கு புரியலையம்மா அப்படின்னு. நாங்கள் ஜாலியாக இருக்கிறதே நாங்கள் அலாட்டாக இருப்போம் சார், அதுவே எங்களுக்கு ஜாலி தான். அலாட்டுனாலே எங்களுக்கு ஜாலி, அதை நாங்கள் அசால்ட்டாக எடுத்துப்போம். ஏன்னா எங்களுடைய நிம்மதியே நாங்கள் இந்த காலேஜில் இருக்கிறதுல தான். வீட்டுக்குள்ளே போயிட்டா சும்மா நைய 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 நையன்றாங்க சார். பசங்கள்கிட்ட கேட்டாலும் அதே சொல்கிறான், சார் நான் வேலை பார்க்குறேன் சார், என் ஓனர் என்னை மட்டும் பார்த்து பிளான் பண்ணிகிட்டே இருக்கான் சார், நான் எவ்வளோ வேலை பார்த்தாலும் எனக்கு மட்டும் பொறுப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கான் சார். ஆனாலும் சார் விரலை விட்டு ஆட்டுவான் சார், நான்லாம் கவலைப்பட மாட்டேன். அவனுக்கு தாத்தா நான் சார், அவன் 8 அடி பாய்ஞ்சா நான் 16 அடி பாய்வேன். என்ன தம்பி, எப்படி தம்பி? ஆமாம் சார், அவன் என்னை வேலை வாங்குவான், ஆனால் எப்படியெல்லாம் ஆட்டம் போடலாமோ அதுமாரி வேலையை மக்கு போட்டுக்கிட்டே இருப்போம் சார் அப்படின்னா. அப்படின்னா தம்பி அப்படின்னு வேலை பண்ண மாட்டேன் சார், தள்ளி போட்டுகிட்டே இருப்பேன்.
என்ன ஜாலங்கள் இந்த வித்தைகள்லாம் கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் பாராட்ட வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் பாராட்ட வாங்கிடுவீங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதுதான். இன்னையிலிருந்து கடகராசிக்காரர்கள் நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தை தொடர்ந்து கும்பிடுங்க. முதல்ல உங்களுக்கு கண்டினியூட்டின்னு ஒன்று வேணும். நீங்கள் எதை செஞ்சாலும் கண்டினியூட்டி வேணும். தூங்குறதா இருந்தாலும் சரி, இத்தனை மணிக்கு தான் தூங்கணும். சார் நான் தான் படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குதுங்கிறேன், நீங்கள் சும்மா என்னை தூங்கு தூங்கு தூங்குன்றீங்க அப்படின்னு. காலையில் நான் தூக்கம் எழுந்துரு எழுந்துரு எழுந்துருங்கிறீங்க. நானாக இருக்க முடியலையே சார். கடகராசிக்காரங்களோட புலம்பலே தான், நான் நானாகவே இருக்க முடியல சார். ஆசையாக ஒரு நாள் தூங்கணும்னு நினச்சி ராத்திரி ஞாயிற்றுக்கிழமையில் எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு செல்லு வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறேன் சார். கரெக்டாக என் வீட்டில் வந்து கதவு தட்டுவானோ சார், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார். இது கடகராசிக்காரர்களோட புலம்பல். இந்த பிரபஞ்சம் கடகராசியை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சந்தோஷத்தை எப்படியாவது நிலை குலைக்கிறதுக்கு கடகராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சமே ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும். அப்போ பிரபஞ்சத்தோட பிளான், சொந்தக்காரனோட பிளான், பக்கத்தில் இருக்கிறவனோட பிளான், இது எல்லாத்தையும் முறியடித்து கடகராசி தான் பிளானை செயல்படுத்துறதுன்னா எவ்வளோ ரிஸ்க்கு. அப்போ இவ்வளோ ரிஸ்க் எடுத்தால் தான் கோடீஸ்வரன் ஆக முடியும். மற்ற ஜாதகங்கள் மாதிரி கிடையாது கடகராசி. ஆனால் கடகராசிக்கு எல்லாம் எளிமையாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அசால்ட்டாக இருக்கிற விஷயங்கள் மட்டும் எளிமையாக கிடைக்கும். கனமாக கிடைக்க வேண்டிய விஷயம் லேட்டாக கிடைக்கும். இதுதான் கடகராசிக்காரர்கள். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ணுமா தாராளமாக சாப்பிட்டுடலாம். ஒரு டீ குடிக்கணுமா தாராளமாக டீ குடிக்கலாம். சின்னதாக ஒரு பயணம் போயிட்டு வரணுமா தாராளமாக போகலாம். இதெல்லாம் ஆண்டவன் கொடுத்துருவான். ஆனால் நம்மளுடைய லட்சியத்தை அடையணும்னா கடகராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்படணும். இந்த லட்சியம் அடையிறதுல தான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். நிறைய ஃபெயிலியரை சந்திப்பாங்க. எதனால இந்த ஃபெயிலியர் சந்திக்கிறோம்? அப்போ நம்ம கோடீஸ்வரன் ஆக்காமல் ஆக முடியாமல் தவிர்க்கிறது என்ன காரணம்? கண்டினியூட்டி இல்லை. ஃபஸ்ட்டு கண்டினியூட்டி. ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டினியூட்டி பண்ணணும். நம்ம எதை எடுக்கிறோமோ தொடர்ந்து செய்யுங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் நினைச்ச சாமியை தொடர்ந்து கும்பிடுங்க. எந்த சாமியை கும்பிட்றீங்களோ அந்த சாமி. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானது, உங்கள்கிட்ட இருக்கிற அன்பை வெளிப்படுத்துவதை பார்த்து வெளிப்படுத்துங்க. ஒருத்தவங்க மேலே ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க, அவங்களுக்காக உயிராக இருப்பீங்க. ஆனால் அவங்க ஏதாவது உங்களை நீங்கள் நினைக்கிற நேரத்தில் அவங்க உங்கள்கிட்ட பேசலைனாலோ, நீங்கள் நினைக்கிற நேரத்தில் அவங்க உங்களை கான்டாக்டில் வரலைனாலோ, நீங்கள் நினைக்கிற நேரத்தில் அவங்க ஒரு உதவி பண்ணலைனாலோ, என்ன உறவாக இருந்தாலும் அவங்கள உடனே டெலீட் பண்ணிடுவீங்க.
இந்த மைனா படத்தில் ஒரு அது போலீஸ்காரோட பொண்டாட்டி ஒரு கதாபாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா? தீபாவளி எப்போ வருவீங்க, எப்போ வருவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது மாதிரி தான் கடகராசிக்காரர்கள். நீ ஏன் வரல? கடகராசிக்காரவங்க மேலே யாரெல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ அவங்க ரொம்ப கஷ்டம். அந்த கடகராசிக்காரவங்களுக்கு எல்லாமே அப்டேட்டில் இருக்கணும். அவங்க நினைக்கும் போது எதிர போய் நிற்கணும். கடவுள் மாதிரி நீங்கள் காட்சி கொடுக்கலன்னா கடகராசிக்காரவங்க உங்களை கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ கடகராசி தானே. அப்போ இந்த கடகராசிக்காரர்கள் ஏன்னா இது ஒரு அன்பு, இது ஒரு போதை, பாசத்தின் போதை, அன்பின் போதை. ஒருத்தவங்க மேலே வைக்கக்கூடிய லைக் லவ் அதிகமாக இருக்கும் கடகத்துக்கு. கடகராசிக்காரவங்களுக்கு காதல் அதிகம், நம்பி நம்பி ஏமாறுவாங்க. யார் அப்புறம் தொடர்ந்து உங்களை வந்து நீங்கள் சொல்கிற நேரத்துக்கு வந்து ஆடிக்கிட்டே இருப்பாங்க, ஆட மாட்டாங்களே. அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு முதல் ஸ்டெப்பு, யாரும் நம்ம சொல்கிறது தொடர்ந்து கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. யாரையும் நம்ம ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த பொம்மை ஒரு நாள் நம்மளை விட்டு விலகி போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் இதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே தற்காலிகம். இதை கடகம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கடகத்தோட மென்டலி உங்களோட மைண்டில் என்ன இருக்கணும்னா, இந்த உலகம் தற்காலிகமானது, நமக்கு கிடைச்சிருக்கிற பதவி தற்காலிகமானது, நமக்கு கிடைச்சிருக்கிற அன்பு தற்காலிகமானது, நமக்கு கிடைச்சிருக்கிற காதல் தற்காலிகமானது, நமக்கு கிடைச்சிருக்கிற பணம் தற்காலிகமானது, நான் உட்காந்துருக்கிற சீட்டு தற்காலிகமானது. அவ்வளவுதான் வாழ்க்கை. தட்டி தூக்கலாம், சூப்பராக இருக்கும். இதை ஞாபகம் வச்சுங்க கடகராசிக்காரர். இவ்வளோதான் உங்களுக்கு நான் சொல்கிற ஸ்பீச். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்பை எல்லாருக்கிட்டையும் நிறைய கொடுக்காதீங்க, பார்த்து கொடுங்க. எல்லார்ட்டையும் கொடுத்து ஏமாறாதீங்க. நீங்கள் அப்போ கோடீஸ்வரன் ஆக முடியாது. நீங்கள் கோடீஸ்வரன்னா என்ன? பணத்தில், மனத்தில், நேரத்தில் கோடீஸ்வரன் ஆகணும். அப்போ ஒருத்தனை ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா அவன் நல்லா ஏமாற்றிடுவான். பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும். ஒரு பொண்ணு பையனை எதிர்பார்த்தா பையன் ஏமாற்றிடுவான். ஒரு பையன் பொண்ணை எதிர்பார்த்தீங்கன்னா பொண்ணு ஏமாற்றிடும். 100 காதலை பார்க்கலாம் நீங்கள். உங்கள் காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு படாத பாடுபடணும் நீங்கள். ஆமாம், 100 கல்யாண வாழ்க்கையை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் அறிவுரை சொல்லியிருப்பீங்க, ஏ இப்படி இருக்கணும், ஏ அப்படி இருக்கணும்னு. நம்ம கல்யாண வாழ்க்கை இங்கே டான்ஸ் ஆடும், இதுக்கு புது தாளமே போடணும். ஆமாம், இதான் கடகராசி.
மற்றவங்களுக்கு நல்ல யோசனை சொல்கிறது. இன்னொன்று, நிறைய உங்கள் மனசில் என்னென்ன கற்பனை திறன் நிறைய இருக்கும், கற்பனை வளம் இருக்கும் கடகத்திற்கு. கற்பனை வளம், கற்பனை திறன், அது உங்களை மாதிரி மிஞ்ச முடியவே முடியாது. நான் ஒரு தலைப்பிலே பேசியிருக்கிறேன், டைரக்டர் சங்கர் கூட பிரம்மாண்டத்தை மறந்துடுவார். கடகராசிக்காரர்கள் பிரம்மாண்டத்தெல்லாம் மறக்க முடியாது. எதை கொடுத்தாலுமே ஒரு பிரம்மாண்டம் எதிர்பார்க்கவாச்சு, எதிர்பார்க்கவும் அப்படி தான் இருக்கும். போலியாக கூட எதிர்பார்ப்பீங்க, தயவு செய்துடா என்னை பாராட்டுற மாதிரியாவது பாராட்டுங்கடா அப்படின்னு கடகராசிக்காரங்க சொல்லுவோம். நீ என்னை பாராட்ட மாட்டேன்னு தெரியும், சும்மா பேருக்கு ஒரு பாராட்டு பாட்டு, எங்கள் அம்மாட்ட போய் சொல்லு, உங்கள் பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லுவோம். இதுல தான் ஏன்னா இந்த உலகம் பாராட்டாது. அப்போ இந்த கடகராசிக்காரர்கள் எல்லாத்தையும் அளவு பார்த்து கொடுங்க, ஸ்கெட்ச் அளவு போடுங்க, அன்பை அளவாக கொடுங்க, பாசத்தை அளவாக கொடுங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப முக்கியமானது நான் சொல்கிறது அதுதான். எல்லாம் தற்காலிகம்னு புரிஞ்சுக்கிங்க. நம்ம லைஃப்பில் நான் இன்றைக்கி கஷ்டப்படுறேன் சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப மென்னிய ரொம்ப நெருக்குதுங்க அப்படின்னா நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், இது தற்காலிகம். என்னுடைய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பிள்ளைகள் அத்தனை பேருக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, உங்களை தயவு செய்து சொல்கிறேன், இந்த உலகத்தில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன், அதில் குறிப்பாக கடகராசிக்காரரோட மன உளைச்சலுக்கு மிக முக்கிய காரணம், நீங்கள் எதையும் தற்காலிகம்ன்றதை உணர மாட்டீங்க. இதை உணர்ந்தாலே நீங்கள் கோடீஸ்வரன். இன்றைக்கி நான் ஒரு பயணம் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன், தற்காலிகம், இறக்க போகிறேன் கொஞ்சம் தூரத்தில், அவ்வளோதான். இதுக்காக என் மனசை போட்டுட்டு இனிமேல் இந்த பஸ்ஸை நான் எப்படி நான் போவேன், நான் எப்படிலாம் வாழ்ந்தேன், அது கிடையாது. இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள் துரோகங்களை மிதிக்காமல் போகவே முடியாது. உங்களை யாராவது ஒருத்தன் ஏமாற்றிடுவான். ஒரு நபர் ஆணோ பெண்ணோ உங்களை ஏமாற்றுவாங்க. நீங்கள் வைக்கிற அன்பு அந்த இடத்துல உங்களுக்கு இதை விட நல்ல அன்பு கிடைச்சதா அவங்க உங்களை விட்டு விலகுவாங்க. ஆனால் அதை விட அன்பு, அருமையான அன்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல மனிதர்கள் உங்களுக்கு நட்பாக வருவாங்க. நல்ல மனிதர்கள் உங்கள் உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஆண்டவன் உயர்த்துறதுக்கு தயாராக இருக்கிறான். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் சில அவமானங்களை சந்தித்து தான் தீரணும், சில துரோகங்களை சந்தித்து தான் தீரணும், மனித துரோகங்களை சந்திக்கணும். மதிப்பில்லாமல் போயிட்டோமேன்னு ஒரு காலமும் நினைக்காதீங்க கடகராசிக்காரர்கள். அப்போ தான் நீங்கள் மதிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். காலம் உங்களை ரொம்ப நோட் பண்ணிக்கிட்டே இருக்குது, கரெக்டாக உங்களுக்கு சில நேரங்களை கொடுக்கும். அதுதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய நேரம். எப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறீங்களோ நீங்கள் கோடீஸ்வரன், நீங்கள் தான் கோடீஸ்வரன். நீங்கள் சந்திக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான், மனிதர்களை நிறைய பேரை சந்திப்பீங்க, பல மனிதர்கள் பல நபர்களை சந்திப்பீங்க. அவங்க ஒவ்வொரு குணத்தை ஏற்றுப்பீங்க.
நீங்கள் அதை சந்திக்காமல் இருக்கவே முடியாது. அந்த இடத்த மதிக்காமல் இருக்கவே முடியாது. எப்பேற்பட்ட நீங்கள் இன்னிலேருந்து முடிவு பண்ணிப்பீங்க, இவங்ககிட்ட நான் தலை குனிஞ்சு நிற்கவே மாட்டேன்னு. ஆனால் அன்புக்காக தலை குனிவீங்க, பேசிட்டாங்களேன்னு அதுக்காக செய்வீங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறனால எண்ணத்தை தெளிவாக வைங்க. எண்ணம் தெளிவாக வை, அவ்வளோதான். அதுக்கு பிறகு எல்லாம் நடக்கும். உங்களை குழப்பக்கூடாது. நீங்கள் யார்கிட்டையும் குழம்பாதீங்க. இன்றைக்கி முடிவெடுங்க. எல்லா நாளும் உங்களுக்கு நல்ல நாள். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறது உறுதி. அன்பு, அறிவு, இது எல்லாத்தையும் ஃபிக்சரில் உள்ளே வச்சுங்க. எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துடாதீங்க. நம்புகிற தெய்வத்தை தொடர்ந்து நம்புங்க, கண்டினியூட்டியாக நம்புங்க, சக்ஸஸ் ஆவீங்க. எப்பேற்பட்ட உறவுகளும் ஒரு நாள் உங்களை திரும்பி பார்க்கும் ஒரு நல்ல நேரம் ஆரம்பம். வாழ்த்துக்கள். விரைவில் உங்களை நான் கோடீஸ்வரனாகத்தான் சந்திப்பேன். நினச்சி பாருங்கள், அந்த நாள் நடக்க போகுது, நெருங்கி வருது. நல்லது நடக்கும்.